Good bad ugly Adhik Ravichandran இயக்கத்தில் ajith எடுத்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ajith அவர்கள் மிக முக்கியமான ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காராம். ஏன்னா இந்த படத்தை ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்த ajith இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் ஆக போகிறது உறுதி அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்தாராம். இப்போ பார்த்தீங்கன்னா படம் நான்கு நாட்களில் நூற்றம்பது கோடி கலெக்ஷனை பண்ணிருக்கிறதால மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரனை கூப்பிட்டு பாராட்டி ajith அவர்கள் மிக முக்கியமான ஒரு அட்வைஸை பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு, இப்போது நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உன்னுடைய வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பில்டப்போட தயவு செஞ்சு அதை மனசில் வச்சுக்காத, ஓகேவா? அதாவது வெற்றியை தலைக்கு ஏற்றாத, அதே மாதிரி தோல்வி அடைஞ்சதுன்னா அதை மனசில் வச்சுக்காத, என்றைக்குமே தோல்வியை வீட்டுக்கு கொண்டு போகாத, அதை செருப்பு மாதிரி வாசலுக்கு வெளியே விட்டுட்டு போயிரு அப்படின்னு ajith அவர்கள் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதை நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லியிருக்காரு. ஏன் இதை வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருக்கார் ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னா, அவருடைய முதல் படமான trisha இல்லைனா நயன்தாரா மிகப்பெரிய வெற்றி படம், சிம்புக்கிட்ட இருந்த அழைப்பு, அவர் பண்ணிய அந்த ட்ரிபிள் ஏ படம் அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் மிகப்பெரிய தோல்வி படம், டிசாஸ்டர். அதற்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்பு தான் காரணம். ஆனால் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அதற்கு பலியானார். இப்போ அவரே என்ன சொல்கிறாருன்னா, ட்ரிபிள் ஏ டிசாஸ்டருக்கு அப்புறம் ஒரு இயக்குனராக நான் தான் காரணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்கு எந்த ஹீரோவும் கதை கேட்கறதுக்கு டைமே கொடுக்கல, என்னை சீன்றது கூட ஆள் இல்லாமல் இருந்தாங்க, நான் ரொம்ப ரொம்ப நொந்து போயிருந்தேன். ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ajith சார் வந்து எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தார், எனக்கு நம்பிக்கை கொடுத்தாரு. உதாரணத்துக்கு அவருடைய நேர்கொண்ட பார்வையில் வந்து ஒரு சின்ன கேரக்டராக நடித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ajith வந்து எனக்கு வந்து ரொம்ப அட்வைஸ் பண்ணுவார், மனசு விட்டுறாத அப்படின்னு சொல்லுவார். அந்த படத்தோட தயாரிப்பாளர் போனி கபூரை வருவது என்னை கூப்பிட்டு, இவன் வந்து நடிகர்னு நினச்சிக்காதீங்க, இவன் ஒரு அற்புதமான ஒரு இயக்குனர், நிறைய ஸ்கில் இருக்குது, டேலண்ட் இருக்குது, ஹார்ட் ஒர்க் பண்ணுவான், கண்டிப்பாக பாருங்கள் ஒரு பெரிய டைரக்டர் ஆவான் அப்படின்னு ajith அவர்கள் போனி கபூர்கிட்ட ஆதிக் ரவிச்சந்திரனை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லுவாராம். ஸோ அவருடைய அந்த ஒரு ஊக்கம் தான் இன்றைக்கி வந்து குட் பேட் அக்லியை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்ற வச்சுருக்குது. ஸோ ajith சாரை என் வாழ்க்கையிலேயே என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காரு.